பாகிஸ்தான் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான மூன்றாவது T20 போட்டி கடாப்பில் நடந்தது. இதில் முதலில் பேட்டிங் களமிறங்கிய பாகிஸ்தான் இந்த முறை ஃபர்ஹானுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டு ஃபக்கர் ஜமான் மற்றும் அய்யூப் இருவரும் தான் ஓப்பனர் களமிறங்கினர். ஃபக்கர் ஜமான் ஆரம்பத்திலேயே அதிரடி ஆட்டத்தை முற்பட 2 ஃபோர் அடிக்க பின்னர் கேட்ச் கொடுத்து அவுட்டை வெளியேறவர். அவருடைய பங்கு 10 ரன்னு. அடுத்து வந்த கேப்டன் சல்மான் அலி ஆகா சந்தித்த முதல் பந்திலே தூக்கி அடித்து 4 ரன் அடித்தார். பட் நிலைத்து நிற்கவில்லை, 5 ரன்னில் அவுட்டாக. அடுத்து வந்த பாபர் அசாம் மற்றும் அய்யூப் இருவரும் பார்ட்னர்ஷிப் அமைத்து நல்ல முறையில் ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். அய்யூப் ஆஃப் செஞ்சுரி அடிக்க அடுத்தது நிலைத்து நிற்கவில்லை, 56 ரன்னில் அவுட்டாக. அடுத்து வந்த நஃபே அவரும் ஒரு அதிரடியை காட்ட நஃபே 22 ரன்னில் அவுட்டாக. பாபர் அசாம் பொறுமையாக ஆடிக்கொண்டிருந்தார். பாபர் அசாமுக்கு ஜோடி சேர்ந்த சதாப் கான், இவர் ஒரு ஸ்பின் பவுலரு, நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் கூட. சதாப் கான் 5 சிக்ஸ் 1 4 மொத்தம் 46 ரன்கள் அடித்தார். இந்த 46 அடிக்க போய் தான் பாகிஸ்தான் 200 ரன் மேலே தாண்டிச்சு. 46 அடித்து அவுட்டாகி வெளியேற அடுத்த வந்த அஸ்ரப் பாபர் அசாம் ஜோடி சேர பாபர் அசாம் 36 பந்தில் 50 ரன் அடிக்க இறுதியில் பாகிஸ்தான் 20 ஓவருக்கு 207 ரனுக்கு 6 விக்கெட் போயிடுச்சு. 208 ரன்கள் அடித்த வெற்றியுடன் களமிறங்கி ஆஸ்திரேலியா ஆரம்பமே சீட்டு கட்டம் போல விக்கெட் விழுந்து அதிர்ச்சி அளித்தனர். கேப்டன் மாஸ் சயன் அஃப்ரிடி வீசிய பந்தில் கிளீன் பவுல்டானார். தொடர்ச்சியாக சீரான விக்கெட் விழுந்துட்டே இருந்துச்சு. ஸ்பின் மீண்டும் ஸ்பின் பவுலிங்கே தடுமாறினார். முகமது நவாஸ் அற்புதமான 5 விக்கெட்டை எடுத்தார். ஆஸ்திரேலியா 16.5 ஓவருக்கு 96 ரனுக்கு ஆல் அவுட் ஆனது. அதில் ஸ்டைனிஸ் 23 ரன்னும் கிரீன் 22 ரன். இதுதான் அதிகபட்ச ஸ்கோராக இருந்தது ஆஸ்திரேலியாவுக்கு. அதிகபட்சமாக நவாஸ் 5 விக்கெட்டும், சைன்சா அஃப்ரிடி 2 விக்கெட்டும், நசீம் ஷா 1 விக்கெட்டு, அப்ரார் அகமது 1 விக்கெட். இறுதியில் பாகிஸ்தான் 111 ரனுக்கு அபார வெற்றி பெற்றது. 3-0 ஆஸ்திரேலியாவை ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கு. 2018க்கு அப்புறம் இந்த சம்பவம் செஞ்சிருக்கு. ஆஸ்திரேலியா ஒரு பிக் டீமு, பெரிய டீமு. இது ஒரு பிக் ஷாக் தான் சொல்லணும் ஆஸ்திரேலியாவுக்கு. பிப்ரவரி 7ஆம் தேதி T20 world cup நடக்கு. இந்த வெற்றி மூலம் பாகிஸ்தானுக்கு இது நல்ல உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனி வர வேர்ல்டு கப் இருக்குது, தொடர்ச்சியான கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ரிலேட்டடாக வரும். Thanks for வாட்சிங்.